ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரேன். அதாவது ஆகஸ்ட் 20 என்னோட பர்த்டே. அந்த ஆகஸ்ட் 20க்குள்ள நான் 1K subscribe reach பண்ணிட்டா சாப்பாடு வாங்கி தரதா சொல்லியிருப்பேன். ஆனால் நான் சொன்ன கணக்கு வந்து 5 பேர். ஆனால் இன்னைக்கு நான் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மக்களுக்குமே ரொம்ப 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 நன்றி செலுத்துறேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, 1K subscribe சொன்னேன். ஆனால் கிட்டத்தட்ட 1.5K subscribe reach பண்ணேன். அது காரணம் நீங்கள் தான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
வாக்கை காப்பாற்றியே ஆகணுங்கிறதுனால காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என்னோட பர்த்டேக்கு என் கையால் நானே சமைச்சு பார்சல்லாம் பக்குவமான முறையில் பண்ணி என்னோட பைக்கில் நானே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்த்தாச்சு காய்ஸ். இந்த நிலமையில நான் ஒன்று மட்டும் சொல்ல நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சாப்பாடு கொடுத்த ஒரு 10 பேரில் ஒரு 3 பேர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா, நீங்கள் பார்க்க என் மகன் மாதிரி இருக்கீங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அப்போ சொன்ன ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீடு வாசல் இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது. இருந்தும் அவங்க மகனால் அவங்கள தூக்கி எறியப்பட்டு தூங்க இடம் இல்லாமல், தங்குறதுக்கு இடம் இல்லாமல், போட்டுக்க துணி இல்லாமல் அவங்க இந்த நிலமையில வந்து ரோட்லையும் தெருவுலையும் படுத்து தூங்குனாங்க காய்ஸ். பார்க்கும்போதே கண்ணீர் வந்துச்சு. நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களோட அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, உங்கள் அம்மா அப்பாவை போகிற பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆலில் போட்டுக்கங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.